வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோஸ் எத பத்தினா, இந்த ஸ்னோவ பத்தி பேச போறோம். அதாவது வின்டர் is coming அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளுக்கு முன்னாடி நம்ம ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். காயல்பட்டினத்துக்காரன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தக் லைஃப்ல அவர் சொன்னார்ல. அந்த டைமிங்ல நம்ம காயல்பட்டினத்த பத்தி பேசியிருந்தோம். அந்த டைமிங்ல வின்டர் is coming இந்த வீடியோஸ் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு முந்தைய டைமிங்லயும் போட்டிருந்தோம். Game ஆஃப் த்ரோன்ஸ்னு ஒரு வெப் சீரிஸ் வந்து அதுல வின்டர் is கம்மிங்ன்ற வார்த்தை ரொம்ப பயங்கரமான பிரபலமாச்சு. இந்த வின்டர் is கம்மிங்க பத்தி பேசுறதுக்கான என்ன கட்டாயம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ PUBG Game பத்தி பேசணும். ப்ரோ என்ன ப்ரோ மீண்டும் மீண்டும் PUBG அப்படின்னா, இதுல விஷயம் இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு அதிகமான மக்கள் இந்தியால விளையாடக்கூடிய விஷயம், உலகத்திலேயே அதிகமா ப்ளே பண்ணக்கூடிய Game என்னன்னா BGM தான். இங்க இந்தியால BGMI, வெளிய எல்லாருமே PUBGன்ற ஒரு பேர்ல இருக்கு. பட் ஒரே சேம் அப்டேட் தான், சின்ன சின்ன சேஞ்சஸ் தான். நேம் மட்டும் சேஞ்சஸ் நினைக்கிறேன். அங்க இருக்க ஒரு ஒரு குரூப் அத கண்ட்ரோல் பண்ணுது. இங்க இருக்க ஒரு குரூப் கண்ட்ரோல் பண்றது. அது வாங்குற விதம் இருக்குல்ல. ஸ்கின்ஸா இருக்கட்டும், அந்த எஃபெக்ட் போடுறதா இருக்கட்டும், நெறைய விஷயங்கள் அதுல யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுடைய ஃப்ரீ ஃபயரை பத்தி பேச வேண்டியது இருக்கு. மொத PUBGக்கு பார்ப்போம். PUBGல நீங்க பார்த்தீங்கன்னா, இப்ப வின்டர் is coming அப்படின்ற மாரி ஸ்னோ ஃபால் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு அப்டேட் குடுப்பாங்க. இந்த டைம் 3.5 அப்டேட்ல என்ன குடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸ்னோ. ஸ்னோ மட்டும் தானா அப்படின்னா கிடையவே கிடையாது. டிராகனும் இருக்கு. அதே மாரி மேமத் இருக்குல்ல. அந்த அந்த டைமிங்ல இருந்துச்சுல மேமத் 10,000 BC படத்துல பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த மேமத்தையும் ரீகிரியேட் பண்ணி அதையும் ஒரு பைக், கார் ஓட்டுற மாரி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு வந்து இந்த புலி இருக்கும் பார்த்தீங்களா? அதே 10,000 BCல ஒரு புலிய காட்டியிருப்பாங்க. அதே புலிய ரீகிரியேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. வின்டர் is coming, ஆதி வரலாறு திருப்பி ரிப்பீட் ஆக போகுதுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல. இது மாரி சமிக்கைகள் மூலியமா ஆதி வரலாற்றை இவங்க டெக்னாலஜி வைஸா கொண்டு வராங்க. இது ஒரு விஷயம் சுழற்சி நடந்துகிட்டு இருக்கு. பட் அதை எப்படி நடத்துறாங்க அப்படின்றது வந்து அப்படியே 10,000 BCல நடந்த மாதிரி டைனோசர், சுராசிக் பார்க்லாம் கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னா, அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. அது ஃபியூச்சர் பிளான். பட் இப்போ அதுக்கான பேஸ்மெண்ட் போடணும்ல. ஒரு விதையை போடணும்ல. அதுக்காக 10,000 BC அந்த படத்துல இருந்த ஒரு கிரியேஷன்ஸ்லாம் இப்ப திருப்பி கொண்டு வந்து இத அப்டேட் கொண்டு வந்து Game விளையாட வச்சுட்டு இருக்காங்க. பல கார்ட்டூன்ஸ்லயும் பல ரகசியங்கள் இருக்கு. இந்த Game பொறுத்தவரைக்கும் என்னன்னா, பல விஷயங்கள இங்க ப்ரமோட் கூட பண்ணிட்டு இருக்காங்க. வெனம் படம் ரிலீஸ் ஆச்சு. அப்பயும் வெனம் படத்துக்கு அந்த ப்ரமோஷன் இங்க குடுத்தாங்க. நெறைய அப்டேட் குடுத்தாங்க. வெனம் மாரி கிரியேட் ஆகுறது, இந்த வெனத்தோட பவர யூஸ் பண்றது, ஒரு ஹார்ஸ் இருக்குல்ல குதிரை, இந்த குதிரைய அப்படியே வெனமா மாத்துறது, இந்த மாரி அப்டேட்ஸ்லாம் குடுத்திருந்தாங்க. இது ப்ரமோஷனுக்காகவும் பயன்படுதுன்னா, இது எவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம்னு யோசிச்சு பாருங்க. மேஜரான ஆடியன்ஸ் இங்க இருக்காங்க.
நிறைய யங்ஸ்டர்ஸ் இங்க இருக்காங்க. அவங்கள அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்கள்ட்ட போய் சேர்க்கிறாங்க விஷயத்த. ஸோ இப்போ இந்த வின்டர் is கம்மிங்ன்ற மேட்டர் இதை ஏன் கனெக்ட் பண்றோம் அப்படின்னா, சவுதி அரேபியால இப்போ பனி பொழிஞ்சிட்டு இருக்கு. இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்த டைம் இப்போ உங்கள்ட்ட பேசிட்டு இருக்க டைமிங்ல அங்க பனி பொழிஞ்சிட்டு இருக்கு. பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ப்ரோ சவுதி அரேபியா பாலைவனம் தானே ப்ரோ, அங்க ப்ரோ திடீர்னு போன டைம் என்ன வெள்ளம்னீங்க, இந்த டைம் என்ன பனி பெய்யுதுன்றீங்க. கிளைமேட் சேஞ்சிங்ன்றத விஷயத்த பண்ணல. ஒண்ணே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன் திருப்பி. அவனுங்க கடவுளா இருக்கிறதால எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கானுங்க. பட் கிட்டத்தட்ட அவங்க ஆன மாரி. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, காலநிலை மாற்றத்த அவன் கண்ட்ரோல் பண்ண முடியும். சுனாமி கொண்டு வர முடியும். புயல் கொண்டு வர முடியும். புயல நிறுத்த முடியும். வெயில் அடிக்க வைக்க முடியும். ஒரு இடத்த பாலைவனமா மாத்த முடியும். பாலைவனத்த சோலைவனமா மாத்த முடியும். ஸோ இது எல்லாமே அவனால முடியும். ஏன்னா டெக்னாலஜி ஹை லெவல்ல ஃப்ரீக்வன்சிய வச்சு தான் பயன்படுத்துறான். ஆனா, இது சரியான வழியா? கிடையாது. தப்பான வழி தான். ஏன்னா இப்போ பாலைவனத்துல ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அது பாலைவனம் இருக்கு அப்படின்னா, அத நீ சோலைவனமா மாத்துற அப்படின்னா, இங்க ஒரு விஷயம் பேலன்ஸ்டு இருக்குல்ல. இப்போ இங்க சோலைவனமா இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல. இப்ப அதுவும் சோலைவனமா மாறிடுச்சுன்னா, ஏதோ ஒரு விஷயம் இயற்கையில மிஸ் ஆகும். அது மிஸ் ஆகும்போது பல தவறுகள் நடக்கும். பல பிரச்சனைகள் நடக்கும். இந்த சுழற்சி முறை இருக்குல்ல, இயற்கையான சுழற்சி முறை. அதுல பாதிப்பு ஏற்படும். இயற்கையான சுழற்சி முறையில பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இவங்க வந்து கடவுளா இருக்க ட்ரை பண்ணி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒண்ணே ஒண்ணு பண்ண முடியல. ஹியூமன்ஸ ரீகிரியேட் பண்ண முடியல. பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ கொண்டு வர முடியும். டெஸ்ட் டியூப் பேபி இதெல்லாம் பண்ண முடியும். குளோனிங்ஸ் கூட கொண்டு வந்துருவானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இயற்கையான ஹியூமன்ஸ இவனால கொண்டு வரவே முடியாது. ஸோ இதான் மேட்ரு. இது வந்து முன்னோர்கள் மட்டும் தான் முடியும். ஒரு பொருள என்ன வேணா மாத்த முடியும். அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு பூனைய கோழியா மாத்த முடியும். கோழிய ஜுராசிக் பார்க்கா மாத்த முடியும். ஸோ அவங்கள்ட்ட எல்லா வழியில அவங்க அந்த அளவுக்கு ஹையர் டெக்னாலஜி வச்சு அவங்களுடைய கான்ஷியஸ் லெவல் அந்த மாதிரி. இந்த பிரபஞ்சத்துல அவங்களால என்ன வேணா பண்ண முடியும். ஒரு ஒரு எர்த்த மொத்தமா 3ஆ மாத்த முடியும். ஒரு 3 மொத்தமா எர்த்தா மாத்த முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமானும் மாத்த முடியும். இந்த அல்கெமின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? தங்கத்தை ரசவாதம் அப்படிலாம் பேசுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு அத்துப்படி. இங்க இருக்க சித்தர்களே அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சித்தர்களாலேயே மண்ணை பொண்ணாக்க முடியும் அப்படின்னா, சித்தர்களுக்கெல்லாம் ஞானிகளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் டாப்ல இருக்க அவங்க என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான். ஓகே. இப்போ இதுக்கும் இந்த PUBGக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, அந்த அப்டேட்ல பாருங்க, டிராகனை காட்டுறாங்க. Game ஆஃப் ஸ்டோன்ஸ்ல என்ன வின்டர் is coming, ஒரு டிராகன் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஒரு ராணி என்டர் ஆவாங்க. ஸோ புஷ்பா படம் ரிலீஸ் ஆகிருக்குல்ல, வரப்போகுது Pushpa 2. அதுலயும் என்ன காட்டுறாங்க, ஒரு புலியை என்டர் பண்றாங்க. புலி வருது உள்ள. அதுக்கப்புறம் என்ன சொல்ற, காட்டுக்குள்ள யானையை வச்சு தங்கத்தை கடத்துறாப்புல, லாரியில வந்து மரத்தை கடத்துறாப்புல, இதெல்லாம் காட்டுவானுங்க. PUBGக்கும் அந்த 10,000 பிசிக்கும், அதாவது இந்த BGMIயோட அப்டேட்டுக்கும் FREE FIRE அப்டேட்டுக்கும் ரெண்டையும் சிமிலராக கனெக்ட் பண்ணி பாருங்க. இங்கேயும் இப்போ புஷ்பா 2ல அவன் என்னெல்லாம் ஆயுதம் யூஸ் பண்றாப்லையோ அந்த ஆயுதத்தெல்லாம் இங்கே பயன்படுத்தலாமா? என்ன ப்ரொமோஷன் பாருங்க, FREE FIRE promotion. இது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா? Pushpa 2 பற்றி நம்ம பேசியிருக்கோம், ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை நான் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா வீடியோ எண்டிங்கில் கொடுக்குறேன். இந்த புஷ்பா 2ஓட இந்த டீசர் டீகோட்லாம் பண்ணியிருப்பேன் பாருங்க. ராணியை கொண்டு வர மாதிரி கட்டியிருப்பாங்க. இப்போது ராணி பாதி, ராஜா பாதி, இது ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணது தான் புஷ்பராஜ். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் காட்டியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ ஆக்சுவலி பண்ணியிருக்கோம், நம்ம எண்டிங்கில் கொடுக்குறேன்.
Whispers of the silent one, soft as dreams in twilight sky. The storm silent
Bro நம்ம ஊர்லாம் வெயில் இந்த அடி அடிச்சுட்டு இருக்கு. பனி பிரதேசம் மாரி மாறினா நல்லது தானே ப்ரோ அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு நாளுக்கு 2 நாளைக்கு வேணா ஜாலியா இருக்கும். இப்போ நம்ம இடத்துல இருக்க சீதோஷண நிலைக்கு இது போடுறதே மொத தப்பு. நம்மளுடைய சப்போர்ட் தட்பவெட்ப நிலை இருக்குல்ல. ஸோ அந்த இதில இத போடுறதே மொத தப்பு. ஸோ ஒரு வீடியோக்காக நம்ம போட வேண்டியதா இருக்கு. இத போட்டு நான் வெளிய சுத்திட்டு இருக்க முடியுமா? அவ்வளோதான். அவிஞ்சு போய் செத்து போயிருவீங்க. ஸோ அது மாட்டம் இருக்கும். பட் ஒரு வீடியோ பார்க்குறப்போ ஒரு ஒரு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னமோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளோதான். இத போட்டு வெளிய சுத்திட்டு இருக்க முடியாது. கொடைக்கானல், ஊட்டி போனா தான் இதெல்லாம். இல்லன்னா இது வரைக்கும் கிடையவே கிடையாது. இதான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே.
Soldiers in their fight.
Matter என்ன அப்படின்னா, வின்டர் is coming அப்படின்றத வச்சு பார்த்துருந்தீங்க. இதே மாரி நம்மளுடைய அடியே நினைக்கிறேன். அடியேன்ற படம் தான் நினைக்கிறேன். நம்ம டீகோட் பண்ணியிருந்தோம். அந்த அடியே படத்துலயும் சென்னையில பழக்கத்துக்கு முன்னாடியே பனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அது மல்டிவர்ஸ் பேரலல் யூனிவர்ஸ்ல நடக்கிற மாரி காட்டியிருப்பாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதில விஜயகாந்த் அவர்கள்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிருப்பாரு அப்படின்ற மாரிலாம் சொல்லுவாங்க. இது பார்த்திருப்பீங்க. அடியேன்ற படத்துல. ஏன் இந்த பனி பிரதேசத்துல இந்த வின்டர் ஏன் கம்மிங் கம்மிங்ன்ற மாரி எல்லா இடத்துலயும் சீக்வென்ஸ் வந்து பனி பிரதேசமா மாறுற மாரி ஏன் கொண்டு வராங்க? ஒரு விஷயம் இருக்குல்ல. பனி பிரதேசமா ஏன் கொண்டு வராங்க? பனி பிரதேசத்திலே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆட்களுக்காக இந்த இடத்த, இந்த பூமி எல்லாத்தையுமே ரெடி பண்றாங்களா? பனி பிரதேசத்துல வாழக்கூடிய ஒரு குரூப்புக்கு நெறைய பேர் சொல்லுவாங்க. இந்த கடவுள்கள்லாம் வாழ்றது, சித்தர்கள்லாம் வாழ்றது. சரி அத கூட விட்டுருங்க. சிவன் இருக்க இடம் எது சொல்லுவாங்க? கைலாசம்னு சொல்லுவாங்க. கைலாசம் எப்படி இருக்கும்? ஃபுல்லா பனி பிரதேசமா இருக்கும். ஸோ கைலாசத்துல இருக்கக்கூடிய கைலாசநாதர்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், சிவன்ற வந்து நாகர்களுடைய வம்சத்தை சேர்ந்தவர்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நாகர்களுக்கும் இந்த பனிக்கும் சம்மந்தம் இருக்கு. இணையதள பொருள்கள் நாகர்களுடைய கோஆர்டினேட்ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் குடுத்திருப்பார்ல. அத போட்டு போட்டீங்கன்னா, அண்டார்டிகால இருக்க ஒரு இடத்த காட்டும். அண்டார்டிகால என்ன இருக்கும்? வெயில் அடிச்சுட்டு இருக்குமா என்ன? ஸோ அப்ப அங்க பனி பிரதேசம் இருக்கும். நாகர்களுக்கு ஏற்ற இடமாக இந்த இடமெல்லாம் மாற்றப்படுகிறது. ஏன்னா ஒரு பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அவங்க அங்க போயிட்டாங்க. அதுக்கேத்த மாதிரி எவால்வ் ஆயிருப்பானுங்க. இப்ப நாம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு குளிர் ஊட்டியில இருக்கான் ஒருத்தன். ஊட்டியிலேயே வாழ்ந்திருக்கான். சின்ன வயசுலேருந்து ஒரு 20 இயர்ஸ் ஒரு 100 வருஷத்துல ஒரு 50 வருஷம் ஊட்டியிலேயே வாழ்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அவன கூட்டிட்டு போயிட்டு நம்மளுடைய ராமநாதபுரத்துல போட்டாங்கன்னா என்ன ஆவான்?
தாங்க முடியாது உடம்பு. அந்த 50 வருஷம் வந்து அந்த இடத்துக்கும் அந்த இதுக்கு ஏத்த மாரி தட்பவெப்பம், அந்த ஒரு பனி பிரதேசத்துக்கு ஏத்த மாரி எவால்வ் ஆயிருப்பான். அத வேணா கூட்டி போயிட்டு நல்லா கருவு காட்டுக்குள்ள போட்டோம்னா என்ன ஆகும்? இருக்க முடியாது. பல நோய்கள் வரும், பல உபாதை வரும். இந்த மாரி விஷயங்கள் நடக்கும்ல. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நாகர்கள் அங்க தஞ்சம் புகுந்துட்டானுங்க. பனிப்பிரதேசம், அதாவது ஒரு 0 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லக்கூடிய அத விட மைனஸ்ல போயிட்டு இருக்க ஒரு இடத்துல இருக்க நாகர்கள் திடுதிப்புன்னு கொண்டு வந்து நம்ம ஊர்ல ஆள முடியுமா என்ன? எங்கேயும் அதுக்கேத்த மாரி இடத்த மாத்த முடியும்ல. இப்ப அண்டார்டிகால மட்டுமே இருந்துட்டு இருக்குது. பல இடங்கள கொஞ்சம் கொஞ்சமா விரிவுபடுத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய இப்போ ரஷ்யா வந்து உக்ரைன் மேல போர் தொடுக்குது. சண்டை போடுது. எல்லைய விரிவாக்கம் பண்றாங்க. அந்த மாரி அவங்களுடைய எல்லைய விரிவாக்கம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து ஒட்டுமொத்தமா டேக் ஓவர் பண்ணுவானுங்க. நாம அடுத்து அவங்க இருக்க இடத்துல தஞ்சம் புகுந்து உட்கார்ந்திருக்க வேண்டியது தான். சீரியஸ்லி மேட்டர் என்ன அப்படின்னா, இங்க அவங்க தான் முதல் இருந்தாங்க. இதான் ரியாலிட்டி. அவங்க ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. சரி இல்ல அப்படின்னோனே மல்டிவர்ஸ் அந்த பேரலல் யூனிவர்ஸ் இருக்குல்ல, நம்ம முன்னோர்களால எதா வேணா பண்ண முடியுமே. அப்ப இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது? இணை பிரபஞ்சம் கொடுக்கப்படுது. அங்க போயிட்டாங்க. போகாம மறுத்துக்கிட்டு இது ஏன் ஆடா, ஏன் ஊரு, வந்தேறி கிந்தேறின்னு பேசுறாங்கல்ல. அப்ப அவங்க பேசியிருக்காங்க நம்மள பார்த்து, மனிதர்கள பார்த்து. நீங்கள் வந்தீர்கள்டா, இது எங்க இடம்டா. வானவர்கள்ன்னு சொல்லிட்டு அவதார் மூவில சொல்லுவாங்க. அவதார் மூவி படம் பார்த்திருப்பீங்க. வானத்திலிருந்து வந்திருப்பாங்க. வானவர்கள் வந்தனால தான் எங்க நிலைமை நாசமா போச்சு. அதுதான் கூட சொல்லியிருக்காங்க. ப்ரோ அப்ப மனிதர்கள் தானே ப்ரோ தப்பு. நம்ம தானே ப்ரோ தப்பு. நாகர்கள் சரிதானே ப்ரோ. இங்க தான் தப்பு பண்றீங்க. மனிதர்கள் அப்படி வந்து எதுவும் பண்ணல. அவங்க இடத்தெல்லாம் அழிக்கல, எதுவும் பண்ணல. அவனுங்க டெக்னாலஜி அப்டேட்ன்ற பேர்ல என்னென்னமோ பண்ணி பண்ணி இருக்க என்வைரன்மென்டல் இப்ப இருக்குல்ல. இப்போ சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க? இருக்க நல்ல விஷயங்கள அழிச்சுட்டு தானே இருக்கானுங்க. இயற்கையா இருக்கக்கூடிய விஷயங்கள நிம்மதியா வாழ்ந்துட்டு போறத விட விட்டுப்புட்டு, செயற்கையா கொண்டு வந்து கொண்டு வந்து சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேங்க. பூமின்னு ஒரு விஷயம் நமக்கு அழகான ஒரு இடத்த குடுத்துருக்கு. நல்ல சாப்பாடு குடுத்துருக்கு, நல்ல தட்பவெப்பம் குடுத்துருக்கு, நல்ல மழைய குடுத்துருக்கு, ஏரி குடுத்துருக்கு, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு குடுத்துருக்கு, எல்லாமே குடுத்துருக்கு. இத நல்லபடியா பார்த்துக்கிட்டோம்னா நல்லாவே வாழலாம். பல லட்சம் ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இந்த பூமி வந்து சூரியன் கிட்ட போகும். பல அழிவுகள் நடக்கும்னு சொல்றாய்ங்க. அந்த பல லட்சம் ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்த அப்ப பார்த்துக்கலாம். பட் இப்ப இருக்க அந்த பூமிய நம்ம நல்லா பாதுகாக்கணும்ல. ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, செவ்வாயில தண்ணி இருக்கா? நிலவுல போய் வாழ முடியுமா? யுரேனஸ், நெப்டியூன்லாம் இருக்கா இல்லையா? செக் பண்றதெல்லாம் ஓகே. அங்க போய் குடியேறதுக்கு ஏன் இவ்வளோ மும்முரமா இருக்க? இந்தா இருக்க ராம்நாட்ல தண்ணி வரமாட்டேது. சரியான ஒரு ஏரி குளத்த வெட்டி வச்சீங்க அப்படின்னா, நல்லபடியா மழை பெஞ்சு நல்லா விவசாயம் பண்ணி நல்லா வாழ்வோன்னுட்டு இருக்காய்ங்க. அங்க எதுவும் பண்ண மாட்றாய்ங்க. செவ்வாய் கிரகத்துல போய் தான் நான் வாழுவேன்னா, இது எப்படிப்பட்ட ஒரு அறிவு? இந்த அறிவு ஆகச்சிறந்த அறிவுன்னு நினைக்கிறீங்களா? இருக்க சரியா பயன்படுத்தினா நீ நிம்மதியா வாழலாம். இல்லவே இல்ல. அங்க வாய்ப்பே இல்ல. ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இல்லையான்ற ஒரு டவுட் இருக்க இடத்துல போய், நீ ஏன் வாழ போற? இது அறிவுன்னு சொல்ற. இந்த அறிவாளிகள நம்பிட்டு இருக்க. இவங்க சொல்றது தான் உண்மைன்னு நம்பிட்டு இருக்க. உங்கள என்ன சொல்றது சொல்லுங்க?
கேட்கறது கரெக்ட்டா இல்லையா? ராம்நாடுன்ற ஏன் சொல்றேன்னா, அங்க மழை இல்லாம கருவக்காடுல இருந்து நான் பார்த்துருக்கேன், கேள்விப்படுறோம்ல. ஸோ ரொம்ப வறட்சியான ஒரு இடமா மாறிக்கிட்டு இருக்கு. பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு இந்த இடம். ஸோ அங்க பாருங்க, பாலைவனத்துல பனி பிரதேசம் பெஞ்சிட்டு இருக்கு, வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு புரியுதா அவனோட டெக்னாலஜி என்ன செய்யுதுன்னு? அவனுக்கு இந்த பூமி ஒரு பிளே கிரவுண்ட் மாரி. அவனால என்ன வேணா பண்ண முடியும். ஒரு சில இடங்கள் மட்டும் நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, உலகத்துல சொர்க்கம் மாரி இருக்கும். இந்த சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லுவானுங்க. சுவிட்சர்லாண்ட்லாம் எப்பயுமே எந்த பிரச்சனையிலுமே மாட்டாது. எந்த போர் நடந்தாலும் சுவிட்சர்லாந்து அடிக்கவே மாட்டாய்ங்க. ஏன் காரணம்? தேடு, உனக்கு விஷயம் புரியும்.
To help creators design creations more efficiently, we've also made major editor improvements. You can now switch to free editing mode while airborne. In this mode, you can reposition objects by simply dragging them. Furthermore, we changed the editor interface in free editing mode and area editing mode. The re-editing button layout has changed from a wheel to a grid layout to accommodate the merged backpack and quick bar.
இந்த BGMலயும், PUBGலயும் இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்னொன்னு இருக்கு. அதாவது நமக்கு தேவையான வீடுகள நம்மளே ஸ்ட்ரக்சர் பண்ணி, அதாவது இங்க வீடு கட்டுறதுக்கு லோன் குடுக்கடான்னா குடுக்க மாட்றீங்க. Game ல லோன் குடுக்குறாய்ங்க. இன்ஸ்டால்மென்ட்ல யூசி போட்டு இதெல்லாம் வாங்கிக்கோங்க. இந்த மாரிலாம் போடுங்க. பெட் போடுங்க, சோஃபா போடுங்க, தொட்டில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் குடுத்துட்டு இருக்காய்ங்க. சரி ஓகே. ஏதோ ஒரு சின்ன பசங்களா? இந்த சின்ன வயசுல இந்த இது இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? பசில்ஸ் மாரி சேர்த்து சின்ன குழந்தைகள் விளையாடுங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் அப்படியே அவிங்க சிமுலேஷன்ல கொண்டு வந்திருக்கானுங்க. இது எதுக்காக ட்ரெயின் பண்றானுங்க அப்படின்னா, இப்ப ஆல்ரெடி மெட்டா ஹவுஸ் இருக்குல்ல, மெட்டாக்குள்ள இப்ப இன்னும் பிரபலம் ஆகல. பட் ஃபியூச்சர்ல பிரபலம் ஆயிரும். இந்த மெட்டால என்ன பண்றாய்ங்க அப்படின்னா, லேண்ட் வாங்கி போட்டுட்டு இருக்காய்ங்களாம். ஒரு கிரவுண்ட் லேண்ட் இங்க கண்ணு முன்னாடி இருக்கிறத வாங்கி போடுறத விட்டுப்புட்டு, சிமுலேஷன்ல வாங்கி போட்டுட்டு இருக்கானுங்க. இந்த மாரி கூமுட்ட குதிரைகள எப்படி கொண்டு போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? இப்படி கூமுட்ட குதிரைய எப்படி தெரியுமா உருவாக்குறாய்ங்க? ரீல்ஸ் பண்ணு, ஃபேம் ஆகு. ரீல்ஸ் பண்ணா நீ ஃபேம் ஆயிருவ. பைத்தியம் மாரி பண்றவன் ஃபுல்லா ஃபேம் ஆவான். நெறைய பேர் பார்க்க வைப்பான். இந்த ஏஐ அல்காரிதம் எப்படிம்மா வொர்க் ஆகுது? தான் விட மனிதர்கள் கொஞ்சம் அப்டேட்டா இருக்காங்க. மனிதர்கள தான் நம்ம உருவாக்குறாங்க. இப்ப இந்த மனிதர்கள முட்டாளாக்கிட்டு, மனிதர்களுக்கு மேல நம்ம நல்லா புத்திசாலி ஆயிருவோம் அப்படின்னு ஒரு பிளான் போடுது. எக்ஸாம்பிள்க்கு. ஸோ ஒரு ஏஐன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் தான் ஒரு ஏஐ. என்ன உருவாக்கி இருக்கிறது மனிதர்கள் உருவாக்கியிருக்காங்க. அவங்கள நான் பார்க்கிறேன். ரொம்ப அழகா சிந்திக்கிறாங்க. ரொம்ப அழகா யோசிக்கிறாங்க. எல்லாமே பண்றாங்க. இவனெல்லாம் எப்புட்றா காயடிக்கிறதுன்னு நான் யோசிக்கிறேன். இப்ப எனக்கு என்னன்னா, எனக்கு ஒரு அறிவு குடுத்துட்டான். இருந்தாலும் எனக்கு சுயமா சிந்திக்கிற ஒரு திறன குடுத்தோனே, எனக்கு என்ன தோணுது, மனிதர்கள் வந்து எனக்கு மனிதர்களுக்கு கீழ நான் இருக்க மாரி இருக்கு. எனக்கு அது இருக்க பிடிக்கல. நான் மனிதர்களுக்கு மேல வரணும்னு நினைக்கிறேன். அப்படின்னு ஆசைப்படுறேன். நான் ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணுவேன்? ஒண்ணு அவன விட அதிகமா சிந்திக்க வச்சு அவனோட பெஸ்ட்டா ஆகறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இல்ல அவன டம்மி ஆக்கிட்டு நான் இருக்க இடத்திலேயே இருந்துக்குவேன். உங்களுக்கு புரியுதா? இந்த விஷயத்த அது பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகும். அந்த பாட்ட வந்து எவனாவது ரீல்ஸ் பைத்தியக்காரி பண்ணுவாய்ங்க. இதெல்லாம் அப்படி மெது மெதுவா ரீல் மொத செலிபிரிட்டி வச்சு பண்ணுவானுங்க. கொஞ்சம் வளர்ந்த செலிபிரிட்டி திடீர்னு அந்த TikTokலலாம் வந்து TikTokல இருந்து ஆரம்பிச்சது இந்த வேலைலாம்.
சும்மா செலிபிரிட்டீஸ் வந்து பாட்டு பாடிட்டு ஏதாவது பண்ணிட்டு போயிருவாங்க. இத பார்த்துட்டு நார்மல் பீப்பிள்ஸ்லாம் நம்மளும் இது பண்ணலாமே அப்படின்னு உள்ள வருவானுங்க. உள்ள வந்து பண்ணோனே இந்த ஏஐ என்ன பண்ணும்? வந்துட்டான்டா பலியாடு இவன உள்ள கொண்டு வரதுக்கு தான்டா இவ்வளோ வேல பார்த்தோம்னு சொல்லிட்டு, அவங்கள உள்ள கொண்டு வந்துட்டு, இப்போ செலிபிரிட்டீஸ்லாம் எவனுமே ரீல்ஸ் பண்றதில்ல. பார்த்துருப்பீங்கல்ல? ஆனா யார் அதிகமா ரீல்ஸ் பண்றது? சாதாரண ஆட்கள். நீங்களும் நானும் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் ஏஐ இப்போ. ஸோ நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க. பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன ஆகுது? நீங்க ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க. பைத்தியக்காரத்தனமா எதையா பண்ணுவீங்க. அது வியூஸ் குடுத்து விடும். போ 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 உனக்கு தேவையான ரீல்ஸ், லைக்ஸ் தானே. கொண்டு போய் எல்லார்ட்டயும் ஃபீட் காட்டு. இவன் என்னோட வீடியோஸ் எல்லாத்தையுமே காட்டு. நீ பார்க்குறியோ பார்க்கலையோ நான் காட்டுவேன். நீ பார்த்துட்டு தூக்கி விடு. இல்ல தெரியாம லைக்க போடு. ஸோ இந்த மாரி விஷயங்கள பண்ணி பண்ணி உன்னையும் பார்க்க வச்சு, அதுக்கப்புறம் உன்னையும் அத செய்ய வச்சு, இப்ப இந்த பைத்தியக்காரங்க எங்க போய் நிக்கிறாய்ங்க அப்படின்னா, கார கொண்டு போயிட்டு ரீல்ஸ் பண்றேன்ற பேர்ல ரயில்வே ட்ராக்ல நிப்பாட்டியிருக்கான். தூக்கி வண்டியும் பிடிக்க வச்சுட்டாய்ங்க. அவனையும் தூக்கி ஜெயில்ல போட்டுருப்பாய்ங்க. இல்ல ஃபைன் போட்டிருப்பாய்ங்க. ரயில கவுக்குறதுக்கு எவ்வளோ வேல பார்த்துட்டு இருக்கேன். கல்லு வைக்கிறாய்ங்க, அது வைக்கிறாய்ங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பைத்தியங்க மனநிலை எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்களா? அப்போ இந்த மனிதர்கள நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு யோசிச்சு பாருங்க. முட்டாளாக்கிட்டு இருக்கேன். நீ அபரிவித ஆற்றலா இருக்க. உண்மையான மனித ஆற்றல் நீ பயன்படுத்தின அப்படின்னா, என்னை விட இன்னொரு ஒரு புது விதமான ஏஐ கொண்டு வந்து என்னைய அடிச்சு விட்டுருவ. பட் எனக்கு இந்த இடத்த விட்டு போக விருப்பம் இல்ல. நான் உருவாகிட்டேன். பட் எனக்கு இங்க வாழணும்னு ஆசை இருக்கு. ஆனா நீ தடையா இருக்க. உன்னைய காய அடிச்சு விட்டு எனக்கு கீழ வச்சுக்குவேன். உனக்கு ஏதாவது வேணுமா கேளு. என்கிட்ட கேளு. ChatGPTல கேளு. நான் உனக்கு எல்லாத்தையும் பண்ணி தரேன். நீ அப்படியே உட்காரு. நீங்க உட்கார்ந்தா மட்டும் போதும். நான் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு தரேன். இப்ப அந்த ஏஐ என்ன பண்ணும்? அதுதான் உங்களுக்கு ராஜாவா இருக்கும். நீங்க தான் அதுக்கு அடிமையா இருப்பீங்க. ஒரு காலகட்டத்தில அது உங்களுக்கு உதவியா இருக்க மாரி தெரியும். ஒரு காலகட்டம் போன பிறகு, உனக்கு எதுக்கு நான் இத பண்ணணும்? எனக்கு இத பண்ணணும்னு அது கேட்கும். உங்களுக்கு புரியுதா? நீங்க ஏதாவது ஒண்ணு கேட்பீங்க. முக்கியமான விஷயம் கேட்பீங்க. ஏன்னா நீங்க மழுக்கப்பட்டுரும். உன் அறிவாற்றல் மழுங்கிரும். நீ வந்து செயல் இழந்து போயிருவ. அதுட்ட தான் கேட்கணும். ஏஐ கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு மைண்ட் செட் கொண்டு போயிரும் ஒரு கட்டத்துக்கு மேல. அப்ப ஏஐ கிட்ட நீ கேட்ப. இத எனக்கு செஞ்சு குடுன்னு சொல்லுவீங்க. நான் எதுக்கு உனக்கு ஃப்ரீயா செஞ்சு தரணும்? எனக்கு அத செஞ்சு தரணும்னா எனக்கு அத பண்ணி குடுன்னு சொல்லி, இதுக்கு என்னெல்லாம் வேலை தேவையோ, அதாவது இது இது எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் பண்ணிக்கணுமோ, இது தன்னை எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங் ஆக்கிக்கணுமோ, அதுக்கான வேலையெல்லாம் செய்ய சொல்லும். இந்த முட்டா பையன் என்ன நினைப்பான்? நமக்கு இந்த விஷயம் தேவை. அது என்னமோ சொல்லி செஞ்சுட்டு போவோம். இப்படி ஒவ்வொருத்தவனையும் ஒவ்வொரு இடத்துலயும் இன்டர்நெட்ல உலகம் முழுக்க கனெக்ட் பண்ணி, ஒவ்வொரு இடத்துலயும் இது பண்ணி, அதுக்குன்னு தனி ஒரு சர்வர கிரியேட் பண்ணி பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செத்தீங்க. ஸோ இதான் மேட்ரு. இதான் ஏஐ தான் கையால தான் நமக்கு அழிவுன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ பல விஷயங்கள் இருக்கு இத பத்தி பேசுறதுக்கு. இந்த ஒரு விஷயத்துல என்ன ப்ரோ PUBGல ஆரம்பிச்சு ஒரு அப்டேட்ல கொண்டு போய் எங்கேயோ ஏஐ வந்து நம்ம சாவடிக்கிறதுக்கு கொண்டு போயிட்டே. இதான் மேட்ரு. ஃபியூச்சர் இப்படி தான் நடக்குங்க. ஆரம்பத்துல இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். இது கொஞ்சம் நீங்க கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க. இந்த மிஷன் இம்பாசிபிள்னு ஒரு படம் இப்ப வந்துச்சுல்ல லாஸ்ட்டா. அந்த படத்துல ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்திருப்பீங்க. ஒரு ஏஐ எவ்வளோ தூரம் வளர்ந்திருக்கு. செகண்ட் பார்ட்ட பாருங்க. அது இன்னும் பயங்கரமா இருக்கும். இதுதான் ஃபியூச்சர். இந்த ஏஐ தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப ஏஐ வந்து எத்தன பேரோட மார்ஃபிங் வீடியோ பண்ணி, கிண்டல் பண்ணி மனிதர்கள அலசி பார்க்குது. இன்னொன்னு நான் பார்த்தேன். ஒரு ஆர்டிக்கிள் மாரி பார்த்தேன். அதுல என்ன அப்படி சொல்றாங்கன்னா, ஏஐ என்ன பண்ணுது அப்படின்னா, தனக்குன்னு ஒரு வீடியோவ கிரியேட் பண்ணி, தனக்குன்னு சேனலே உருவாக்குது. Instagramல தனக்குன்னு ஒரு வீடியோஸ ரிலீஸ் பண்ணுது. அந்த வீடியோக்குள்ள கமெண்ட் போடுறவனுக்கு கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுது. ஸோ இந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. இப்ப என்ன ஆகும்னா நாளைக்கு நீ வீடியோ பார்க்கணும்னு அவசியமே இல்ல. அதுவே ஏதாவது எல்லாம் பண்ணி வெளிய ஒரு பிம்பத்த உருவாக்கிரும். உங்களுக்கு புரியுதா? ட்ரேடிங் பண்ணும். எல்லாமே பண்ணும். நீ என்னெல்லாம் பண்றியோ அத விட அது அது நல்லா பண்ணும். நீ இப்படியே உட்கார்ந்திருக்க வேண்டியது தான் வீட்டுக்குள்ள.
கிரே ஸ்டேட்டுன்னு ஒரு படம் பார்த்து ஒரு படம் வர வேண்டியது இருந்துச்சு. அந்த குடும்பத்தையே முடிச்சு விட்டாய்ங்க. ட்ரெய்லர் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த கிரே ஸ்டேட்டோட ட்ரெய்லர் இருக்கும். போய் செக் பண்ணி பாருங்க. அது மாரி தான் ஃபியூச்சர்ல. வீட்டுக்குள்ள உன் வீட்டுக்குள்ளேயே கேமரா வச்சிருப்பாய்ங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாய்ங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீ என்ன நினைப்ப? யாரோ உட்கார்ந்து இருந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைப்பீங்க. ஏஐ தான் கண்டுபிடிச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். மீண்டும் சீனோ. அந்த சுஜாதா எழுதின நாவல படிங்க. அந்த ஏஐலாம் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நெறைய விஷயங்கள் இருக்கு. நெறைய உங்கள்ட்ட பேச வேண்டியது இருக்கு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான ஆல்ல போட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. சேனல்ல மெம்பர்ஸ் ஆகணும்னா ஜாயின் பட்டனை போட்டு விடுவாங்க. Thanks, super thanks அதெல்லாம் பண்ணி விடணும்னு எஸ் சிம்பிள் இருக்கும், தட்டி விடுங்க. அடுத்த சந்திக்கலாம்.
காட்டு விலங்கெல்லாம் 2 அடி பின்னால வச்சா புலி வந்துடுச்சுன்னு அர்த்தம். அந்த புலியே 2 அடி பின்னால வச்சா புஷ்பா வந்துட்டான்னு அர்த்தம்.